வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஜனவரி 2026 ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான லாபங்கள் ஈட்டக்கூடிய, காரிய மேன்மை, காரியத்தில் வெற்றி, உதவிகள் கிட்டக்கூடிய நாட்கள். குறிப்பாக இந்த நாட்களில் நான் இப்பொழுது இந்த காணொலியில் கூறவிருக்கும் நாட்களில் காரியங்களை சிரமேற்கொண்டு ஆற்றி நல்ல லாபங்களை ஈட்டலாம் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் மகம் நட்சத்திரம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஜனவரி 1, 3, 5, 6, 8, 10 மற்றும் 12, 14, 15, 17, 19 மதியத்திற்கு மேல் 20 மதியம் வரைக்கும், பிறகு மதியம் 22 தேதியிலிருந்து 23, 24, 25, 26, 28, 30 ஆகிய தேதிகளில் உங்களுடைய காரியங்களை சிரமேற்கொண்டு செய்து முடித்தால் உங்களுக்கு நல்ல சுகபோகம், லாப பணவரவுகள், அநேக நன்மைகள், பொருட்கள் சேர்தல், தாயால் அனுகூல உதவிகள், தாயார் வழிகாட்டுதல்கள், கௌரவ அந்தஸ்து சமூகத்தில் ஓங்குதல், காரியத்தில் வெற்றி, குழந்தைகள் வகையில் அதிர்ஷ்ட பண வரவுகள், பூமி வகை லாபம், வீடு, பூமி, நிலம் சம்பந்தமான வாங்குதல், விற்றல் போன்றவற்றில் நல்ல லாபங்கள் ஈட்ட முடியும். வாகன பிரயாணத்தில் நல்ல லாபங்கள், நண்பர்களால் அநேக உதவிகள், கௌரவ மரியாதை கிட்டுதல், சமூக அந்தஸ்து உயர்தல், கோயில் மற்றும் தர்ம காரியங்களில் ஈடுபட்டு நிம்மதி தேடுதல், பிரார்த்தனைகள் செய்து வழிபாடு செய்தல், அரசு உதவிகள், அரசு அதிகாரத்தில் இருப்பவர்களுடைய நட்பின் வட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் உதவிகள், நண்பர்கள், உறவினர்கள், குழந்தைகளுடன் சேர்ந்து கேளிக்கை விருந்துகளில் பங்கேற்றல் மற்றும் உறவினர்களால் நன்மை, அநேக நன்மை பயத்தல், கல்வி கேள்விகளில் சிறத்தல், கலையில் ஆர்வம் நாட்டம் அதிகரித்து நீங்கள் நல்ல சுகபோக லாபங்கள் சித்திக்கும் வண்ணம் நான் மேற்கூறிய தேதிகளை ஜனவரி மாதத்தில் நான் கூறிய தேதிகளில் காரியங்களை சிரமேற்கொண்டு ஆற்றி நல்ல லாபங்கள் ஈட்ட முடியும் என்பதே இந்த காணொலியின் நோக்கமாகும். எனவே மகம் சிம்ம ராசியில் வரும் மக நட்சத்திரக்காரர்கள் நான் கூறிய ஜனவரி மாதத்தில் மேற்கூறிய தேதிகளில் அடிக்கடி கேட்டும் தெரிந்தும் தெளிவு பெற்றும் காரியங்களை சிறந்த முறையில் ஆற்றி அநேக லாபங்கள், காரிய வெற்றிகள், நண்பர்கள் உறவினர்களுடன் சமூக அந்தஸ்து பெருகும் வண்ணம் காரியங்களில் சாதனை செய்து வலம் வரக்கூடும். இதனால் இந்த தேதிகளை நன்றாக பயன்படுத்தி கொண்டு சிறக்க வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.